Hi friends, Karthigai Deepam சீரியலில் தேர்ட்டீன்த் செப்டம்பர் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போது க தீபாவை வந்து காப்பாற்றின அந்த லேடி வந்து டாக்டரை கூட்டிகிட்டு வந்து காட்டுறாங்க. ஸோ டாக்டர் வந்து தீபாவை செக் பண்ணிவிட்டு, தீபா வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காங்க, உயிருக்கே போராடிட்டு இருக்காங்க, ரெண்டு நாளாக நீங்கள் இப்படி வீட்டில் வச்சுட்டு இருந்ததே ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்கிறாங்க. உடனே அந்த லேடி சொல்கிறாங்க, இல்லை எனக்கு அவ்வளோ வசதியெல்லாம் கிடையாது, நான் எங்கே கூப்பிட்டு போய் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு டாக்டர் வந்து, இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்கள் இமீடியட்டாக இவங்களை வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும், ஏன்னா இவங்களுக்கு நிறைய டெஸ்ட் எடுக்கணும், மலையிலேருந்து விழுந்திருக்கிறதுனால நிறைய ரத்தம்லாம் வேற போயிருக்கு, ஸோ அதனால் கொஞ்சம் இமீடியட்டாக இவங்களுக்கு அட்டென்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க காசு இல்லைன்னு சொன்ன உடனே டாக்டர் வந்து, சரி அப்போ நீங்கள் வந்து சென்னையில் இருக்கிற ஜிஹெச்சில் கொண்டு போய் சேர்த்துருங்க, நான் ஒரு லெட்டர் எழுதி தரேன், அந்த லெட்டர் எடுத்துகிட்டு போய் காட்டி சேர்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப உங்ககிட்ட காசு கேட்காம இவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே அந்த லேடி சரி ஓகே மேடம் ரொம்ப thank you அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் வாங்கிக்கிறாங்க. ஸோ இப்போது அந்த வீட்டில் வந்து அந்த லேடியோட ஹஸ்பண்ட் இருக்கார். அவர் வந்து ஒரே குடிச்சிட்டு இவங்களை வந்து சொல்கிறாரு, இப்போ எதுக்கு இந்த பொம்பளையை நீ கூட்டிகிட்டு வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிற, இவ வந்து யார் என்னன்னே நமக்கு தெரியாது, பேசாமல் விட்டுருந்தா அவள் பாட்டுக்கு செத்து போயிருக்க போறா, இப்போ எதுக்கு அவளை மலை அடிவாரத்துலேயே நீ தூக்கின்னு வந்த, இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத வேலைன்னு தோணுது அப்படிங்கிறாரு. அதுக்கு உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை பாவம் வாழ வேண்டிய பொண்ணு சின்ன பொண்ணு மாதிரி தெரியுறா, கழுத்தில் தாலியெல்லாம் இருக்குது, அப்போ புருஷன்லாம் இருக்கணும், குழந்தை குட்டின்னு வாழ வேண்டிய வயசில் வந்து இப்படி போனால் எப்படி, அதுக்கு தான் நான் காப்பாற்றுறேன், உன்னை மாதிரி குடிச்சு மூளை மழுங்கி போய் நான் இல்லை, மனிதாபிமானத்தோடு நான் செய்கிறேன், இது கண்டிப்பாக வந்து நான் அந்த பொண்ணுக்கு ஒன்றும் கெடுதல் செய்யலை, நல்லது தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தலைப்பில் இருக்கிற தீபா வந்து கையில் வச்சுட்டு இருந்து அந்த தாலியை வந்து அவங்க தலைப்புலேருந்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு நேரம் எப்படி யோசிச்சுட்டு சரின்னு அந்த சாமி கிட்ட கொண்டு போய் அதை வச்சிடுறாங்க. கடவுளே நீ தான் வந்து இந்த தாலியை பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே வைக்கிறாங்க. அந்த லேடியோட ஹஸ்பண்ட் வந்து குடிகாரராக இருக்கிறதுனால அவர் அப்படியே அந்த தாலி தங்கத்துக்காக அதையே பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இப்போ ஓ ஓகே ஓகே இந்த தாலி தங்கத்தை எடுத்து நம்ம அடமானம் வச்சா நம்ம நிறைய நாள் குடிக்கலாமே அப்படின்னு அவரோட கோணத்தில் அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ இப்போ இந்த பக்கம் வந்து கார்த்திக் வந்து கீதா கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் போய் தீபாவை தேட போகிறோம், நானும் இன்ஸ்பெக்டரும் வெளியில் போகிறோம், ஸோ நீங்கள் கொஞ்சம் இந்த வீட்டில் ஜாகிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே கீதா கேட்குறாங்க, என்னது ஏன் என்ன ஜாகிரதையாக இருன்னுலாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாரு, இல்லை இல்லை ஐஸ்வர்யா அன்னைக்கு வந்து உங்கள் மேலே சந்தேகம் வந்துருச்சு, அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. எப்படி என் மேலே சந்தேகம் வந்தது அப்படின்னு கேட்குறாங்க கீதா. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாரு, அது நீங்கள் நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்து அவங்களுக்கு வந்து டவுட் வந்திருக்கு, ஸோ நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. கீதாவும் சரிங்கிறாங்க. இப்போ வந்து கீதா ஒருத்தரை கொலை பண்ணிட்டு வந்திருப்பாருல்ல, அவரோட அண்ணன் வந்து இப்போது போலீஸ் மேலே பயங்கர கோவமாக இருப்பார். என்னது இது, கையில் கிடச்ச பொம்பளை எப்படி நீ விட்டுட்டியே, அந்த லேடியை வந்து நீ கொன்று இருக்க வேண்டாமா, என் தம்பி எப்படி துடி துடிக்க அவ கொன்னா அப்படின்லாம் சொல்லி அந்த போலீஸை பிடிச்சி கத்துறாரு, கர்நாடகா போலீஸை. ஸோ இப்போ உடனே அவ போலீஸ் வந்து எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, இல்லை இல்லை நாங்கள் வந்து இங்கே வச்சு கொன்னா பிரச்சனை ஆகிடும்ட்டு தான் என்கவுண்டரில் சென்னையில் போய் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனோம், ஆனால் அவள் எங்களை ஏமாற்றிட்டு எங்கேயோ ஓடிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த பொலிட்டீஷியன் வந்து ஓகே, இப்போ நான் வந்து இனிமேல் இதெல்லாம் உங்களை நம்பி நான் விட முடியாது, நானே இதை பார்த்துக்கிறேன், என் தம்பியை கொன்னவளை நானே கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுங்கடா எல்லாரும் சென்னை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் காரில் ஏறி சென்னை கிளம்புறாங்க. ஸோ இப்போ வந்து அடுத்த நாள் காலையில் ஆகிடுது. இந்த லேடி வந்து நம்ம தீபாவை கூப்பிட்டுக்கிட்டு ஜிஹெச்க்கு கிளம்புறாங்க. ஸோ இவங்க ஆட்டோவில் கிளம்பி இப்போ ரோட்டில் போயிட்டு இருக்கும்போதே நடுவில் ஒரு கோவிலில் இறங்கி தீபாக்காக வேண்டிக்கிறாங்க. இந்த பொண்ணு யார் என்னன்னு எனக்கு தெரியாது கடவுளே, ஆனால் பாவம் பார்த்தா நல்ல பொண்ணாக தெரியுது, அது உயிரோடு இருக்கணும், நான் கொண்டு போய் சேர்த்து அதை நல்லபடியாக நான் க்யூர் பண்ணி கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு தீபாக்கும் விபூதியெல்லாம் இட்டு விட்டு அவங்க வந்து ஆட்டோவில் கிளம்புறாங்க. இப்போ ஒரு சிக்னல் வருது. அந்த சிக்னலில் வந்து ஆட்டோ நிற்குது. இவங்க உடனே பயந்து போய் என்னென்ன ஏன்னு நின்றுட்டே இருக்கீங்க போகல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா சிக்னல்மா கொஞ்சம் நேரம் ஆகும் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு டிரைவர். ஸோ இப்போ சிக்னலில் அவங்க நிற்கிற அதே இடத்துல வந்து கார்த்திக்கும் இன்ஸ்பெக்டரும் அவங்க காரும் வந்து நிற்குது. அதே மாதிரி அந்த தம்பியை கொன்னாரு அந்த அண்ணன் இருக்கார் இல்லையா, அவர் அடியாட்களோட ஒரு காரில் வந்து நிற்கிறாரு. ஸோ இப்போ தீபா ஆட்டோ நடுவில் நிற்குது. ஒரு பக்கம் கார்த்தி இருக்காரு, ஒரு பக்கம் அந்த வில்லன் இருக்காரு. ஸோ இப்போ நடுவில் தீபா மயங்கி அப்படியே ஆட்டோவில் சாஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு வாட்டி இப்படி கார்த்திக் இப்படி திரும்பி பார்க்குறாரு அந்த ஆட்டோவை. பட் அப்போ வந்து அந்த கூட இருந்த லேடி வந்து இப்படி முன்னாடி வந்துடுறாங்க. ஸோ தீபாவோட ஃபேஸ் வந்து அவருக்கு மறைஞ்சு போயிடுது. ஸோ அவரால் பார்க்க முடியல. ஸோ இப்படியே மூணு பேரும் அப்படியே எப்போ பார்ப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ இந்த சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.